Hi friends, welcome to my channel. நம்ம வீட்டில் எல்லா விதமான விளக்குகளையும் பூஜை பொருட்களையும் வைத்திருந்தாலும் கூட இந்த ஒரு விளக்குக்கு எதுவுமே இணையாகுதுன்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் இந்த விளக்கை நிறைய பேர் வீட்டோட பரண் மேலே தான் போட்டு வச்சுருக்கோம். இந்த விளக்கோட தத்துவம் ரொம்பவே மகத்துவமானது. அப்படிப்பட்ட குத்து விளக்கை ஏற்றுவதனால் கிடைக்கும் நன்மைகள், குத்து விளக்கு எத்தனை முகம் ஏற்ற வேண்டும், குத்து விளக்கில் எந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். காமாட்சியம்மன் விளக்குன்றது மிகவும் விசேஷமான விளக்கு தான். இன்றைக்கி காமாட்சியம்மன் விளக்கு இல்லாத வீடுகளே இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லாருமே கிட்டத்தட்ட காமாட்சியம்மன் விளக்கை தான் வீட்டில் ஏற்றிட்டு வர்றோம். ஆனால் முந்தைய காலங்களில் காமாட்சியம்மன் விளக்கு நம்ம முன்னோர்கள்லாம் அதிகம் பயன்படுத்த மாட்டாங்க. குத்து விளக்கை தான் நம்ம முன்னோர்கள் வீட்டில் தினமும் ஏற்றி வைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி குத்து விளக்கு ஏற்றுறது எப்போதாவது விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்கள் இப்போது மட்டும்தான் பயன்படுத்தப்படுது. குத்து விளக்கை தேய்ச்சி சுத்தம் செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கிறனால வேலைக்கு போகிற பெண்கள்லாம் குத்து விளக்கு ஏற்றுறத தவிர்த்துடுறாங்க. நம்ம வீட்டில் எப்போதாவது ஹோமம் செய்கிறோம், பண்டிகை வருது, விசேஷங்கள் நடக்குது அப்படின்னா மட்டும்தான் குத்து விளக்கை வீட்டோட பரன்லேருந்து எடுத்து கழுவி சுத்தம் செஞ்சு பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் உண்மையிலேயே குத்து விளக்கு ஏற்றுறது தான் ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். குத்து விளக்குன்னு குத்து விளக்குக்குன்னு தனி தத்துவங்கள் இருக்குது. குத்து விளக்குன்றது மங்களகரமான தெய்வீகமான விளக்கு. குத்து விளக்கின் அடிப்பாகம் பிரம்மதேவரையும், நடுப்பாகம் மகாவிஷ்ணுவையும், மேல்பாகம் ஈஸ்வரனையும் குறிக்கிறது. குத்து விளக்கில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி தேவி ஆகிய சக்திகள் உள்ளனர். விளக்கில் ஊற்றப்படும் நெய்யானது நாதம் என்றும், திரியானது பிந்து என்றும், சுடர்விட்டு எரியும் சுடர் ஆனது உலக இயக்கங்களுக்கு அடிப்படையான சக்தியின் அம்சமான மலைமகளையும் குறிக்கிறது. இப்படி தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலம் முப்பெரும் தேவியரின் திருவருளையும் நாம் பெற முடியும். இந்த குத்து விளக்கை ஏற்றுவதனால் பஞ்சபூத சக்தியை ஈர்த்து இறையருளை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பஞ்சபூத சக்தியின் அடிப்படையாக செயல்படுவதை குறிக்கும் வண்ணம் குத்துவிளக்கிற்கு ஐந்து முகங்கள் ஐந்து முகங்கள் இருக்கிறது. ஒரு முகம் ஏற்றினால் சாந்தமான மனநிலையை தரும். இரண்டு முகங்கள் ஏற்றினால் குடும்பத்தில் துயரங்கள் நீங்கும், செல்வம் தரும், சமூகத்தின் மதிப்பு மரியாதை கூடும். மூன்று முகங்கள் ஏற்றினால் செய்யும் செயல்களில் தடைகள் நீங்கும், வெற்றி கிடைக்கும், மனதில் நம்பிக்கை கூடும். நான்கு முகங்கள் ஏற்றினால் சொத்து சுகங்கள் சேரும், ஆரோக்கியம் மேன் மேன்மை அடையும். ஐந்து முகம் ஏற்றினால் குறைவு இல்லாத நல்வாழ்க்கை தரும், செல்வ செழிப்பையும் சுபிக்ஷத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் தரும். நம்ம வீட்டில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலை மாலை இரண்டு வேளையும் ஐந்து முக குத்து விளக்கில் ஐந்து திரிகளையும் போட்டு பசுநெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வந்தோன்னா வீட்டில் வருமான த வருமான தடை என்பது இருக்கவே இருக்காது. நம்ம செய்கிற தொழில், வியாபாரம், உத்தியோகம் இப்படி எதை செஞ்சாலும் அதில் தங்கு தடை இல்லாமல் வருமானம் வந்துகிட்டே இருக்கும். வீட்டில் எப்போதும் சுபிக்ஷம் நிலைத்திருக்கும். எந்த ஒரு தீய சக்தியும் நம்ம வீட்டை அணுகாது. கண் திருஷ்டி தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் இப்படி எதுவுமே நம்மளை நெருங்க முடியாது.
குத்துவிளக்கில் பசுநெய் ஊற்றி தீபமேற்றினால் செல்வம் பெருகும். நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றினால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். விளக்கெண்ணெய் ஊற்றி தீபமேற்றினால் புகழ் பதவி கிடைக்கும். இலுப்பை எண்ணெயில் தீபமேற்றினால் அறிவு வளரும். புங்க எண்ணெய் ஊற்றி தீபமேற்றினால் பித்ரு தோஷம் நீங்கி நம் முன்னோ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குத்துவிளக்கை கிழக்கு முகமாக ஏற்றினால் எல்லா துன்பங்களும் நீங்கி செல்வ வளம் பெருகும். மேற்கு முகமாக ஏற்றினால் நவகிரக தோஷங்கள் நீங்கும். வடக்கு திசையில் தீபமேற்றினால் குபேரரின் அருள் கிடைக்கும். காரிய தடை நீங்கும். சிறந்த கல்வி செல்வம் கிடைக்கும். தெற்கு முகமாக மட்டும் ஏற்றக்கூடாது. தெற்கு திசை யமனோட திசைன்றனால தெற்கு திசை நோக்கி குத்துவிளக்கு ஏற்றக்கூடாது. தெற்கு திசை அபசகுணத்தையும் பாவத்தையும் சேர்க்கும். இப்படி மு முப்பெரும் தேவியர்களையும் மும்மூர்த்திகளின் அருளாக விளங்கும் குத்துவிளக்கை அனைவரும் தங்கள் இல்லங்களில் ஏற்றி லக்ஷ்மி தேவியின் அருளை பரிபூரணமாக பெற்றிடுவோம்.